ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. முதல் டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி வீடு கூட்டுற தொடப்பத்தில் கொஞ்சமாக பவுடரை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா உதறி விட்டுடுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வீட்டை கூட்டினீங்கன்னா வீடு வாசனையாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இது மாதிரி கால் மிதியில் கொஞ்சமாக பவுடரை போட்டுட்டு நல்லா உதறி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு போட்டிங்கன்னா பாத்ரூம் வாசலும் நம்ம வீட்டு வாசப்படியும் வாசனையாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். சார்ஜர் ஒயரு ரொம்பவே அழுக்காக இருந்ததுன்னா இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பஞ்சு இல்லைன்னா இதுமாரி மாஸ்க் இருந்ததுன்னா அதை கட் பண்ணி அதில் இதுமாரி பேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பே எடுத்துகிட்டு இந்த ஒயரில் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. பேஸ்ட்டு தடவுனதுக்கப்புறம் சாதா துணியை வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா க்ளீன் ஆகிடும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி மளிகை ஜாமானோ இல்லை ஸ்நாக்ஸ் பாக்கெட்டோ இந்த மாதிரி நம்ம நிற்க வைக்கும்போது நிற்காது, கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பாக்கெட்டை நான் காட்டியிருக்கிற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. பாக்கெட்டோட அடி பக்கமாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா பாக்கெட்டு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். இப்போ இது மேலே வந்து ரெண்டு சைடுமே செல்லோ டேப்பை வச்சு ஒட்டிக்கணும். செல்லோ டேப்பு வச்சு ஒட்டும் போதே நமக்கு வந்து நல்லா ஷேப்பு கிடைக்கும். நம்ம பாக்கெட்டை வந்து கரெக்டாக நிற்கும்.
நிற்க வச்சோன்னா ஒரு சாம்பிளுக்காக இந்த உளுந்து பாக்கெட்டில் காட்டியிருக்கேன்.
இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆனால் ஸ்நாக்ஸ் பாக்கெட்டுக்கு தான்
நீங்கள் இந்த ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். ஆன்லைனில் ஆர்டர் பண்ண இந்த மாதிரி பேப்பரில் நம்மளோட அட்ரஸ்ஸு, ஸ்கேனர்லாம் இருக்கும். இதோட குப்பை தொட்டியில் போட்டுற நீங்கள் ஒரே மாஸ்க்லையோ இல்லை காட்டன்லேயோ நீங்கள் டெட்டால் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் அந்த ஸ்டிக்கரை தூக்கி கடாச்சிடலாம்.
இந்த மாரி இந்த பேப்பரில் தடவுனீங்கன்னா அதில் இருக்கிற எழுத்துக்கள்லாம் மறைஞ்சிடும்.
ஃபஸ்ட்டு அந்த ஸ்டிக்கரை எடுக்கிறதுக்கே வராது. இந்த மாதிரி டெட்டாலை தடவிட்டு பேப்பரை எடுத்தீங்கன்னா டக்குன்னு எடுக்க வந்துடும். இது ஒரு எச்சரிக்கைக்காக சொல்கிறேன். அவாய்ட் பண்ணாமல் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்னைய வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.